வருடத்தின் தொடக்கத்தில் ராகுவை புதன் சுக்கிரன் எல்லாம் கடந்து போகும் பொழுது நிறைய பரிணாமங்கள், புது புது தொடர்புகள், புது ப்ராடக்ட்ஸு, கான்செப்ட்ஸு எல்லாமே இவர்களுக்கு நன்றாகவே பரிச்சயப்படும், அதாவது நன்றாகவே அறிமுகமாகும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். பிறகு அனைத்து கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு இவர்களுக்கு ராசியில் அமர்ந்தாலும் அனுகூலமான பலன்களைத்தான் கொடுப்பார். ஏனென்றால் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஜூலை மாதம் 11 தேதிக்கு பிறகு அனைத்து கிரகங்களும் இந்த ராகு கேது அச்சுக்களை விட்டு வெளியிலே வந்தாலும் படிப்படியாக இவர்களது ராசியை விட்டு ராகு பகவான் வெளியே போகிறார். அப்போ இது நாள் வரைக்கும் நம்ம எதுக்கு கோபப்பட்டோம், எதுக்கு பிடிவாதம் பிடிச்சோம், எதுக்கு அடம் பிடிச்சோம், எதுக்கு அவரை திட்டினோம், எதுக்கு நம்ம வில்லங்கமாக புதுசு புதுசாக யோசித்தோம், எதற்கு தேவையில்லாத வம்புகளையும் தொல்லைகளையும் கஷ்டங்களையும் நாமாகவே நமது தலையில் எடுத்து சுமந்தோமோ அந்த சிம்டம்ஸ் எல்லாம் இவர்களது ராசியை விட்டு வெளியே போய்விடும்.